வருது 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 paruppu soru வருது.
ஏய் வருது வருது வருது.
ஏய் சுட சுட வருதுப்பா. Hi, welcome to Sherin's Kitchen. இன்னைக்கு நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியலையே. நான் நடக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து நான் நிற்கிறேன், என்னை நடக்காத நடக்காதுன்னு சொல்கிறாங்க. அப்படியே பதினஞ்சு நாள் ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கணும் தானே, நடந்து பார்த்தா தான் எப்படி இருக்குன்னு தெரியும். யாருமே கேட்க மாட்டாங்க. அது பொறுமையாக பதினஞ்சு நாள் ஆச்சுன்னா லேசாக காலை எடுத்து வச்சு பழகுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இவங்க இருக்காங்க, என்னை கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
ம் உங்கள் திறமையை காட்டுங்க.
நீ சொல்கிறத கேட்க மாட்ட. இவ்வளோ நாளும் பொறுத்தாச்சாம்மா. நானே ஒன்றாந்தேதி போய் கட்ட வைக்கலாம்னு சொல்லியாச்சு.
கத்தி வச்சு மிரட்டுறீங்களா? பாத்துக்கங்க, இவர் என்னை எப்படி மிரட்டுறாரு கத்தி வச்சு.
நான் ஏற்கனவே பதினஞ்சு நாளுமே மண்டை காஞ்சி உட்காந்துட்டு குடும்பமே
ஐயோ ம் மண்டக்காய் இதுல அப்ப நடக்கணும்ல.
நடக்கணும். அதுக்காண்டி
இருக்கிறப்ப எனக்கு ஒரு நாள் ஏதாவது முடியல, டயர்டா இருக்கு, இல்ல முடியலன்னு உட்காந்தா ஒரு வாயும் செய்ய மாட்டியா.
சரி நீ நீ நீ
இப்ப பாருங்க, விழுந்து விழுந்து மூணு நேரம் செய்யறாங்க. ஐயோ நானே வராங்க வராங்க, நான் அப்படிதான் வீட்டுல கொஞ்சம் காமெடியா பேசுறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. என்னடா இந்த அக்கா மரியாதை இல்லாம பேசுதுன்னு வீட்டுல அப்படிதான் அங்க பேசிக்குவோம். ஒரு பயம் செய்ய மாட்டேங்கிறானே அப்படின்னு அஸ்மா அஸ்பக்கு மாமா மூணு பேர் இப்படிதான் ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிருவேன், செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு.
அது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது.
அவருக்கு தப்பு இல்லையா, வாடா போடான்னு கூட கூப்பிடு, தப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
மனசார கூப்பிடல, சும்மா தான் கூப்பிட்றேன்.
அதுவும் கூட பாத்தீங்களா, பரவாயில்ல பொண்டாட்டி தானே கூப்பிட்டா பரவாயில்லன்னு சொல்றாரு. நீ மனசார கூப்பிடல இல்ல, ஏதாவது சும்மா விளையாட்டா தானே சொல்ற அப்படிங்கிறாருன்னா.
மனசே வராது கூப்பிட்றதுக்கு.
அப்ப இவர் மரியாதையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. டோய் இல்ல இல்ல சும்மா ரெண்டு மூணு எட்டு எடுத்து எடுத்து வச்சு பார்க்கலாம்.
மரியாதை இல்லை.
எனக்கு பெயின் இருந்தா உட்காந்து இந்த இடத்துல வலிக்குது.
பெயின் இருந்தால் உட்காந்துருவீங்களா? அந்த கட்டு
இப்ப நடக்கிறப்ப என்னன்னா இங்க வலிக்குது எனக்கு. ஏன்னா இத்தனை நாள் அதை ஊனவே கால் கீழே வைக்கவே இல்லை. இப்ப அதுதான் ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கு. நடந்தா என்னோட ஸ்டெப்ல உட்கார்ந்தாதான் நல்லா எனக்கு ஒரு மனசுக்கு திருப்தியா இருக்கும். அங்க உட்காந்து சாப்பிட்டா பாருங்க, ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு அங்க உட்காந்து சாப்பிட்டு.
இது என்ன உருக்கு
என்ன சும்மா போயிட்டு போயிட்டு வர, என்ன என்ன விஷயம் என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல.
ஓ, நேத்து ஊற வச்ச paruppu soru அது இப்ப செய்றீங்களா?
அவ்வளோ சீன்ஸ்.
அதுக்கு எதுக்கு இத்தனை வெங்காயம் இத்தனை கருவேப்பிலை? அதெல்லாம் சும்மா.
இது வந்து குழம்புக்கு,
என்ன குழம்பு?
சுண்டல் குழம்பு.
சுண்டல் குழம்பு.
ஓ, சுண்டல் வேற ஊற வச்சு.
இது கருகிருச்சு, நீங்க பாக்கவே இல்லையா?
இது சாயங்காலம் அஸ்மா எனக்கு வந்து சுண்டல் தாளிச்சு கொடுத்துச்சு.
தனியா
சுண்டல் தண்ணி தாளிப்பு, அது புது டிஷ். சுண்டல் தாளிக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியுமா? எப்படி தாளிக்கிறதுன்னு அஸ்மாட்ட கத்துக்குங்க, சூப்பரா தாளிச்சு.
அது நான் என்ன பண்றது, அதை நான் தாளிச்சேன்.
நானு ஒரு ப கிண்ணத்துல போட்டு கொடுத்துச்சு சுண்டல், நான் மேலையெல்லாம் எடுத்து சாப்பிட்டேன். தேங்காய் போடலையா அஸ்மான்னு கேட்டேன். அதான் நான் பார்த்தேன், எதையோ மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னான்.
பரவாயில்ல, அப்படியே தனியா நடந்து வந்து பழகணும்.
ஓஹோ, அப்ப நீ என்னைய நடக்க சொல்ற,
உனக்கு வேலை கிடைக்காது.
ஆமா
அப்ப என்னைய நீ நடக்க சொல்ற, அப்ப நீ என்னைய கொடுமைப்படுத்துற.
ஆமா.
என்னென்ன சொல்றாங்கன்னு பாரு.
கிச்சன் காலங்காத்தாலே கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கு. ஏன்னா நேத்து முழுக்க சமைக்கல.
சமைக்கலையா?
நேத்து ஓ பாய் சுண்டல் செஞ்சது தெரியும்.
நேற்று சுண்டல் செஞ்சு வச்சேன். நேற்று சமைக்கலையா?
ஆமா, நைட்டு சிவா வீட்டுல இருந்து அந்த ஆண்டி கொடுத்து விட்டாங்க.
ஆமா, நைட்டே அந்த ஆன்ட்டி வந்து கொடுத்து விட்டாங்க.
வெரைட்டி வெரைட்டியா கொடுத்து விட்டாங்க.
வெரைட்டி வெரைட்டியாக கொடுத்து விட்டாங்க. அதுவே சாப்பிட்டோம். மதியம் வந்து அத்தை கஞ்சி வச்சாரு. கேவலமா கஞ்சியை கூட உலகத்துல கேவலம் வைக்கிற ஒரே ஆள்.
என் உலகத்துல இங்க திரும்புங்க, கஞ்சியை யாராவது கேவலமா வைப்பாங்களா? ஆனா நம்ம மாமா செய்வாங்க. கஞ்சியை யாராவது நல்லா இல்லாம செய்வாங்களா?
கஞ்சியில் என்ன இருக்கு?
ஆனா அவர் செய்வாரு.
அது என்ன கஞ்சியில்?
நேத்து கஞ்சி என்னன்னு தெரியல, உப்பு போட்டு பார்த்தா அதே போட்டு பார்த்து சாப்பிட முடியலையே.
ஹலோ, உப்பு போட்டால் உப்பு பத்திரம் உப்பு போட்டுக்கணும். உப்பு கா ஜாஸ்தி போட்டால் அதிகமாக இருக்குன்னு வைங்க. இப்போ எந்த பொருளுமே ஜாஸ்தியாக சாப்பிட முடியாது, கம்மியான போட்டுக்கலாம்.
நான் கஞ்சி வச்சு கொடுத்தாலும் எவ்வளவு ருசியா வச்சு கொடுக்குறேன். நீங்க அப்படி ஒரு நாளாச்சும் வச்சு கொடுத்தீங்களா?
அதில் முட்டை மட்டன் ஏதாவது சேர்த்தியா?
இருந்தாலும் நல்லா இருக்கு சாப்பிடுறீங்களா? என்ன ரசம் வச்சாலும் வெறும் ரசம் ஊத்தியே சாப்பிட்றாங்க. கஞ்சி வச்சு கொடுத்தாலும் அந்த ஒரு ஒரு மெயின் டிஷ்ஷா மாதிரியே நினைச்சு சாப்பிடுவீங்க தானே. கஞ்சியும் சில நேரங்கள்லாம் போர் அடிக்குதுன்னா கஞ்சி துவையல் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சி துவையல் அரைச்சி கொடுப்பேனா நல்லா சாப்பிடுவாங்க. சூப்பரா இருந்துச்சு, அப்படி திருப்தியா இருந்துச்சு அப்படின்வாங்க. ஆனா நேற்று ஒரு கஞ்சி வச்சு கொடுத்தாரு, எதுக்கு இதை சாப்பிட்றோம் போதும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. கஞ்சியை போய் நான்
எனக்கும் டெய்லியும் எனக்கும் வந்துட்டு இன்னுமே எனக்கு சரியாகல. அன்னைக்கு பிடிச்ச அந்த கோல்டு வந்து இன்னும் சரியாகல. நேற்றுலாம் ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு தானே.
என்ன இது?
கோல்டெல்லாம் பிடிச்சி வச்சுக்கோ, அதிக விலை விற்கிது.
என்ன போன மாதம் முடிச்சதா?
உங்களுக்கு தெரிஞ்சதப்ப அவ்வளோதான்.
இல்லை, இப்போ சொன்ன எனக்கு
மூணு நாளா உடம்பு சரியில்லாம இருக்கு அந்த புள்ள. நேத்தெல்லாம் எப்படி இருந்துச்சு தெரியுமா பாவம்.
நான் வந்து கா நேற்று நைட்டே வந்து ஆன்ட்டி கொண்டு வர்றது எனக்கு தெரியாது. அதனால என்ன பண்ணிட்டேன்னா பருப்புக்கு பருப்பு சாப்பாடு செய்யலாம்னு ஊற வச்சிட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே சிவானை கொண்டு வந்தாங்க. அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு அதவே சாப்பிட்டோம். அந்த அரிசி வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் அம்மாவுக்கு வந்துட்டு பருப்பு சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு அப்புறம் மதியத்துக்கு வந்து அத்தாவை சுண்டல் வந்து ஊற வச்சேன் நேற்று நைட்டு. அது உரிக்க சொன்னேன். அதை தான் உரிச்சிட்டு இருக்காரு.
எனக்கு வேலை இருக்குது வேறு.
பரவாயில்ல, உரிச்சு கொடுத்துட்டு போய் அந்த வேலையை பாருங்க.
பிள்ளை காலையில் இதெல்லாம் வீடு காலையில் எந்திரிச்சோன்னே ஆறு மணிக்கு எந்திரிச்சு என்னென்ன வேலை செய்வேன் தெரியுமா?
என்ன வேலை செய்யுங்க?
அது வந்து உருப்படி இல்லாத வேலையா தான் இருக்கும்.
உருப்படி இல்லாத வேலையா, உருப்படி உருப்படி வேலையா?
காலையில எந்திரிச்சு உருப்படி இல்லாத வேலையா தான் செய்வாரு. உருப்படியான வேலை ஒன்றும் செய்ய மாட்டாரு.
மதியத்துக்கு ஒரே இதை வச்சுட்டோம்னா அப்புறம் பகலெல்லாம் நம்ம ஜாலியாக டிவி பார்க்கலாம்.
ஆஸ்பத்திரிக்கு போவேனவா?
வேண்டாம்.
ஏன் ஆஸ்பத்திரிக்கு போகலான்னு சொன்னா இவங்க கேட்க மாட்டாங்க.
சும்மா அந்த அனு
போனா ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா அது நல்லா கூடிருச்சா இல்லையான்னு தெரியும். எப்படி இப்படி உட்காந்துட்டே இருக்கிறதுக்கு கூடிருச்சுன்னா அதை கலட்டிட்டு வேற கட்டு போட்டாங்கன்னா கூட நல்லது தானே, பொறுமையாக நடந்துக்கலாம். ஐபோன்ல வீடியோ எடுத்தா மூஞ்சில கருப்பா அசிங்கமா கழுவாத மூஞ்சி மாதிரி இருக்குதுப்பா.
நல்லா தான் இருக்கு. கழுவுன்னு கழுவாம தான் இருக்கும்.
ஐஃபோனில் முந்தினா கழுவாத மூஞ்சி கூட கழுவுன மாதிரி காமிக்கும். அப்படித்தான் கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
அப்படியெல்லாம் இல்ல, கருப்பா இருக்கும். நீங்க வேணா கேட்டு பாருங்க. ஐபோன்ல
இந்த லைட்டு போட்டுச்சு பாருங்க மூஞ்சி கரெக்டாக.
லைட்டை போட்டு அப்பதான் என் மூஞ்சி லைட்டை தெரியும். நான் இப்பதான் இப்ப இப்பதான் அப்படியே கண்ணை முழிச்சு அப்படியே வந்தேனா, சரி எதுக்கு செஞ்சிடலாம் செஞ்சுட்டு
அதுதான் ஆண்டி எல்லாம் நான் ரொம்ப கருப்பா இருக்கேன், என்னையெல்லாம் இந்த போன்ல வீடியோ எடுக்காதன்னு சொல்றாங்க.
கருப்பா இருக்கேன். ஆன்ட்டி அதுக்காகவே சாப்பிட்டு போனாங்க.
அப்பாவோட
ஆமா, இது ரொம்ப நான் எப்படின்னா மூணு நேரம் கொடுத்தாலும் எனக்கு இந்த அரிசி பருப்பு சாதம் ரொம்ப பிடிக்கும்.
அப்ப இத மூணு நேரம் வச்சு முடியாது தின்னு.
இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏதோ வாரம்
தயிர் சாப்பாடு கூட செகண்டரி தான், எனக்கு இந்த சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்.
வாரத்தில் ஒரு நாள் சாப்பிடலாம்.
அது உங்களுக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்குது இல்லையா அம்மா? அதுவும் அம்மா செஞ்சா மட்டும்தான் பிடிக்கும், நான் செஞ்சா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது.
அவருக்கு எப்படி தட்டைப்பயிறு குழம்பு, சுண்டல் குழம்புலாம் பிடிக்கல. அந்த மாதிரிதான்
அந்த மாதிரி எனக்கு இது பிடிக்குது. அம்மா உனக்கு பிடிக்குமா இது? எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
பிடிக்கும்.
எங்க
இருந்தாலும் நீ சொல்ற மாதிரி எனக்கு அந்த செஞ்ச உடனே சுட சுட சாப்பிட்றதுதான் பிடிக்கும், ஆறுனா பிடிக்காது.
இதோ நைட்டே ஊற வச்சுட்டேன்.
மஞ்சத்தூள் போட்டியா?
மஞ்சத்தூள் போட்டேன், மசாலாவும் போட்டேன். அவ்வளோதான். வந்து உள்ளே வேறு எப்படி இருக்குன்னு தெரில. பரவாயில்ல, எதிர்பார்த்ததோட கொஞ்சம் நல்லாவே தான் இருக்குது. நான் மஞ்சள் கலரில் இருக்குன்னு எதிர்பார்த்தேன்.
வெள்ளை கலர்ல இருக்கா?
Okay, super super Sharmi, super.
நல்லா இருக்கா? சரி சரி, ரொம்ப கொலைய வச்சிடாத.
சரி ஓகே, நான் வந்து இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம அம்மாவுக்கு போட்டு கொடுத்துட்டு, ஐயோ கீழே சொன்னது, நம்மளும் அப்படியே சாப்பிட்றலாம்.
சவுண்டாக பேசணும், மைக் இல்லை.
ம் சரி ஓகேம்மா போடுறேன்.
ம்
இதுக்கு சைடிஷு
இது கூட வந்து ஊறுகாய் என்னம்மா வேணும் சைட் டிஷ்ஷு?
அதுதான் ஊறுகாய் வச்சிருப்பீல்ல,
ஆ இது கூட வந்து ஊறுகாவோ நம்ம ஆம்லேட்டோ வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதில்
அது எதுவும் இல்லைல்ல?
மார்னிங்காக ஆம்லேட் போட்டு கொடுங்க, நல்லது தான் ஹெல்த்து.
நல்லது தானே. ஆம்லேட் இருக்கா?
ம் முட்டை எக்கச்சக்கமாகுது.
ஆம்லேட் இருக்கு,
அப்ப போட வேண்டியதுதானே ஒரு ஆம்லேட்.
போடுறதுக்கு தான் மனசு இல்லை இங்கே நிறைய பேருக்கு.
இந்த வெங்காயம்
ஒரு ஆம்லேட் தான் போட்டு தருவேன் இப்போ சொல்லிட்டேன். ஏன்னா அடுத்து லைனுக்கு நிறைய பேர் வருவாங்க. அதனால.
உன்னையதான் சொல்றாடா.
ஆமாம், இன்டைரக்டா
என்னையே தான் சொன்னேன். ஒரு ஆம்லேட் போடுறதெல்லாம் ஒரு வேலைன்னு இதில் வேறு பில்டப்பு.
அவர் வருவார்ல.
அத்தா என்னைக்குடி ஆம்லேட் சாப்பிட்டாரு?
முட்டை ஸ்மெல் எடுத்தோன்னே ஒருத்தன் ஓடி வருவான் பாரு.
ஆமா, இது ஆம்லேட் வேணுமா ஃபுல் பாயில் வேணுமா?
ஆம்லேட்டோ போடு, எனக்கு தேவை.
Full boil best.
ம் எதுக்கு நீ வெங்காயம் வெட்டிக்கிட்டு போடு பாவம்.
Full boil. ஏன்னா இந்த சின்ன வெங்காயம் உரிக்கிறதே ஒரு பெரிய கடுப்பு. அத்தா சின்ன வெங்காயத்தை பெருசா வாங்கிட்டு வந்தா கூட பரவாயில்ல, சின்ன வெங்காயம் குட்டி குட்டி குட்டியா இருக்கும்.
சின்ன வெங்காயத்தை சின்னதாக தான் வாங்குவாங்க.
ஏய், சின்ன வெங்காயம் சின்னதா தான் வாங்கி.
அத்தா குட்டி குட்டியா வாங்கிடு. இங்க வாங்கல காமிக்கிறேன். சின்ன வெங்காயம் சரி, சின்ன வெங்காயத்தை இந்த சைஸ்ல வாங்கிட்டு வந்தா இதை எப்படி உரிக்கிறது?
ஏய், சின்ன வெங்காயம் அந்த சைஸ்ல தான் இருக்கும், நீ பைத்தியம்.
நோ, சின்ன வெங்காயம் இந்த சைஸ்ல இருந்தாவது உரிக்கலாம், இந்த சைஸ்ல.
ஏய், இந்த காட்டு.
அதுலேயே ரெண்டு வெங்காயம்.
அதே சின்ன வெங்காயம் இந்த சைஸ்ல இருந்தா உரிக்க முடியாது, ரொம்ப கஷ்டம்.
ஏ பைத்தியம், அது ஒட்டி இருக்கு பைத்தியம். சின்ன வெங்காயம் ரெண்டா ஒட்டி இருக்கு.
சரி ஓகே, இந்தா இந்த மாதிரி இருக்குல்ல, ஆ அதான் சொல்றேன்.
இது கொஞ்சம் கஷ்டம்தான்.
அதனால அவரை உரிக்க விட்டேன்.
நான் என்ன கேக்குறேன்னு சொல்லு. நீ வெங்காயத்து கதையை எதுக்கு அந்த கிச்சன் அப்படியே லைனா பொருள் அங்க அங்க
இது லைன் கட்டி நான் வைக்கல, அத்தா தான்.
அது ஒன்றும் இல்லை, பில்டப். நான் தான் எல்லா வேலையும் செய்கிறேன் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை, உள்ளே இருக்கிற பொருளெல்லாம் வெளியே வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எல்லாத்தையும் திரும்ப உள்ளே வச்சுட்டு நான் எப்படி சுத்தம் பண்ணியிருக்கேன் பாருங்க அப்படின்னு
ம் அப்படின்னு
இதெல்லாம் தொழில் ரகசியம் சாமி
காட்டுறதுக்காக. வேற இதுதான் உண்மை.
வருது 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 paruppu soru வருது.
ஏய் வருது வருது வருது.
ஏய் சுட சுட வருதுப்பா. என்ன நேற்று மழை, காலையில மழை பெஞ்சுதா? தூறல் விழுந்துச்சு தானே? சத்தம் கேட்டுச்சு, தண்ணி விழுகிற சத்தம். மழை பெய்யுற ஏங்க, அது கூட எனக்கு தெரியாதா?
பக்கத்து வீட்டில் டேங்க் நிறைஞ்சு போயிருக்கும்.
என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்க? என்ன சும்மா சோறு குழைச்சிட்ட?
நீங்க தான் குறைவா செய்ய சொன்னீங்க. இங்க பாரு, ஒரு அரிசி கூட ஒட்டல.
ம்.
நான் இங்க பாருங்க, ஒரு அரிசி கூட ஒட்டாம வந்திருக்கு.
அதுக்கு பேரு ஒரு அரிசி கூட அடி பிடிக்கலன்னு சொல்லணும்.
சரி,
என்னன்னு சொல்லுது பாத்தீங்களா?
ரெண்டு போடுறேன்.
வேணாம், ஒன்று போதும்.
அம்மாவுக்கு வந்து பிளெயினாக ஆம்லேட் இருந்தால் தான் பிடிக்கும். அதனால பிளெயினாக போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம்
வெங்காயம் போட்டா பிடிக்கும், போய் சொல்றாங்க.
வெங்காயம் அம்மா தான் வந்து எதுக்கு வேலை வைக்க வேணாம்,
வெங்காயம் வெங்காயம் போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் வரமிளகாயோ பச்சை மிளகாயோ போட்டாலும் பிடிக்கும்.
பச்சை மிளகா. ஆனால் வந்து அம்மா வந்து என்னோட பாவம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாங்க.
உடனே பிளெயின் ஆம்லேட் தான் பிடிக்கும்னு போய் எப்படி சொல்றாங்க பார்த்தீங்களா?
அப்படி சொல்ல, எதுவுமே போடாம, மசால் போடாம.
ஓ, மிளகுத்தூள் போட்டால் எனக்கு பிடிக்காது முட்டையில். அது என்னன்னே தெரியல, எனக்கு அது பிடிக்கிறது இல்ல. வெறும் முட்டையை கூட சாப்பிட்டுருவேன், மிளகுத்தூள் போட்டால் பிடிக்காது.
சரி, இப்படி
அதுக்காக சாப்பிட மாட்டேன்லாம் இல்லை, சாப்பிடுவேன்.
இப்படி இருக்கும்.
பாவம் தட்டு இல்லாமல் என்னென்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க.
அது ரிட்டர்ன் வரணும் அந்த தட்டு. தட்டு எதுக்கு உங்களுக்கும்?
தட்டை பாருங்க, தட்டு.
இல்ல இல்லக்கா, சும்மா முட்டை போடுறதுக்கா அம்மா
ம், அந்த தட்டு முட்டை போட்டு கொடுக்கறதுக்கு ஒரு தட்டு. நன்றி. முட்டையும் சோறு வெங்காயம் போட்டு ஆம்லேட் போட்டிருந்தா சிறப்பாக இருந்திருக்கும்.
என்னது எல்லாத்துக்கும்.
ஒன்றும் இல்லை சும்மா சும்மா ஒன்றும் இல்லை, இங்கே வீடியோவில் முடிச்சுட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன். எப்படியோ இன்னைக்கு சமையலை முடிச்சுட்டா. நாளையிலேருந்து நான் சமைக்கலான்னு இருக்கேன். அதுக்கு தான் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கேன், நடந்து நடந்து லைட்டாக. இன்னைக்கு காலையில தான் ஃபர்ஸ்ட் டைம் அங்கே பெட்ரூம்லேருந்து இங்கே வந்தேன், மெதுவாக மெதுவாக. அதுக்கே ஐயோ ஐயோ இந்த சாசாசத்துக்கு எப்படி பார்க்குது என்னைய?
நான் அப்புறம் பெப்பர் போட்டா
அவங்க அங்கே பார்க்குறாரு சாசா சாசாசத்துக்கு என்னைய இங்கே உட்காந்துருக்கேன்னு எப்படி பார்க்குது பாருடா, பாவமாக பார்க்குது. அடுப்பு சிம்மில் வை, அவ்வளோ பெரிய அடுப்பு எதுக்கு அவ்வளோ பெருசாக வச்சிருக்க?
முட்டைக்கு அப்படிதானே.
ஆம்லேட்டுக்கு எவ்வளோ பெரிய அடுப்புன்னு பாரு. தோசை கல் வந்து இத்தினூண்டு.
நான் உங்களுக்கு தட்டு எடுத்துட்டு வாங்கண்ணா.
ஃபோன் பண்ணி சிவானாவை சாப்பிட வர சொல்லுன்னு சொன்னா தெரியுமா?
இந்த கொடுமையை நானும் சேர்ந்து சாகணும். உயிர் போனால் நாலாக போகக்கூடாது, அஞ்சா போகணும்.
அஞ்சா போட்டோம், போற உயிர் அஞ்சா போட்டு மேடம் வர சொல்லுவோம் அப்படின்னு கூட வர சொல்ல.
அண்ணா இந்தாங்கண்ணா,
ஒருவேளை ஆம்லேட் வச்சிருப்பேன்.
ஆம்லேட்டுக்கு தான் விஷம் வச்சிருக்கேன்.
இல்லை நட்டில் வச்சு நினைச்சேன், தாசு ஆம்லேட்டில் வச்சு
வீடியோ ஆண்டி வீடியோ பார்த்துட்டு அப்படி பாவி என் பையனை நீ கொல்ல பாக்குறியான்னு கேட்க போறான்.
ஆண்டியை கூப்பிட்டுருப்பேன். சரி பாவம்.
அஞ்சு ஆறு ஆக்கிடலாம்.
அவ்வளோதான், சும்மா சும்மா பேசினா போர் அடிச்சிடும். போங்க.
இந்தாங்கண்ணா.